அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வீடியோவில் ஒரு நபர் தஹஜ்ஜத் தொழுகை நிய்யத் இருந்தா மட்டும்தான் தொழணுமா அப்படின்னு, வித்ரு முடிச்சு தூங்குன பிறகு இரவுல முழிப்பு வந்துட்டா அப்ப தஹஜ்ஜத் தொழலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தஹஜ்ஜத் தொழுகை மட்டும் இல்ல, நாம் எந்த ஒரு செயலை செய்ய நாடினாலும் நிய்யத் என்பது மிக அவசியம். நிய்யத் அப்படின்னா ஒரு துவாவோ அல்லது வாய்மொழி வார்த்தையோ கிடையாது, மனதால் எண்ணுவது. யா அல்லாஹ், நான் இன்றைய இரவுல உன்னுடைய நாட்டத்தினால எழுந்துட்டேன், தஹஜ்ஜத் தொழுகையை நான் இப்ப தொழ இருக்கிறேன் என்று நாம் மனசுல சாதாரணமா நினைக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நிய்யத். அமல்கள் யாவும் எண்ணங்களை பொறுத்தே அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. இதனை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க புகாரியிலே முதல் வசனமாகவும் முஸ்லிமிலே 3530வது வசனமாகவும் இடம்பெற்றிருக்கு. ஆக நிய்யத் வைத்துதான் தஹஜ்ஜத் தொழுகை மட்டுமல்ல, மற்ற இன்னும் பிற செயல்களும் செய்ய வேண்டும் என்பது இதன் மூலம் தெரிகிறது. இந்த அறிவிப்பின்படி பார்க்கும் பொழுது தூங்குவதற்கு முன்னாடியே தஹஜ்ஜத் தொழுகை எந்திரிக்கிறதுக்கு நிய்யத்து வச்சுட்டு படுத்துரும், இல்லைன்னா எழுந்த பிறகு நிய்யத்து வச்சுட்டு தொழுகணும். அடுத்ததா வித்ரு முடிச்சுட்டு தூங்கிய பிறகு இரவுல முழிப்பு வந்துட்டா அப்ப தஹஜ்ஜத் தொழுதுக்கலாமா அப்படின்னா அது கூடாது. நஃபிலான தொழுகையை மட்டுமே தொழ முடியும். இரவுகளின் கடைசி தொழுகையாக வித்ரை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. இதனை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க புகாரியிலே 998வது ஹதீஸாகவும் 472வது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கு. அப்படி என்றால் அபூ சலமா பின் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரவு தொழுகையை பற்றி கேட்க, அதற்கு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் 8 ரக்காத்துகள் தொழுவார்கள், பிறகு 3 ரக்காத்துகள் வித்ரு தொழுவார்கள், பிறகு உட்கார்ந்த நிலையில் 2 ரக்காத்துகள் தொழுவார்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே 1220வது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. இதுல வித்ருக்கு பிறகு 2 ரக்காத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்காங்களேன்னு கேள்வி கேட்டா ஹதீஸை சரியான முறையில விளங்கிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 2 ரக்காத்துகளையும் வித்ருவுக்கு பிறகு தொடர்ச்சியாக தான் தொழுதிருக்காங்க. வித்ரு தொழுது தூங்கி எழுந்து 2 ரக்காத்துகள் தொழுகவில்லை. சரி, அப்ப நான் வித்ரு தொழுதுட்டு தூங்கி எழுந்து தஹஜ்ஜத் தொழுதுட்டு மறுபடியும் வித்ரு தொழுதுக்கலாமா அப்படின்னு கேட்டா, ஒரு இரவில் 2 வித்ரு கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அல் பின் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க திர்மிதியிலே 432வது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. வித்ரு தொழுதுட்டு தூங்கிட்டா அவர் எழுந்து ஃபஜர் தொழுகிறது தான் சிறந்த ஒரு விஷயமாகும். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில் சரியாக தொழுது இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு பெற்ற சொர்க்கம் செல்லும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.